தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு இருக்குது, கணவன் மனைவிக்கு பிரச்சனையாக இருக்குதுங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, 2, 5, 7, 8 இந்த தேதிகளில் திருமணம் செய்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதுக்கு ஒரு தாந்திரிக பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 6 ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோணுங்க, இல்லை 9 ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோங்க. எப்படின்னு பாருங்கள். ஸோ 6ல் முடியுதா பாருங்கள், இல்லைன்னா 9 வரைக்கும் நம்ம போய்க்கலாங்க. அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் புதிய அகல் விளக்கு வாங்கிக்கோணுங்க. புதிய அகல் விளக்கு வாங்கி ஒரு விளக்கில் நல்லெண்ணெயும் ஒரு விளக்கில் நெய்யும் ஊற்றி விளக்கேற்றணுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 4:30 to 6 Rahu காலத்தில் செய்யணுங்க. உங்கள் திருமண தேதி எழுதிக்கோங்க. தேதி, மாதம், வருடம். இப்போ 1996, 1997, 2000 அந்த மாதிரி முழுமையாக எழுதணும். 96, 97, 98ன்னு அப்படி எழுதக்கூடாதுங்க. புரியுதுங்களா? இந்த தேதி, மாதம், வருடம் முழுமையாக ஒரு வெள்ளைத்தாளில் எழுதிங்க. அதை சுருட்டி அந்த 2 விளக்குக்கு நடுவில் வச்சு போடுங்க. ஸோ இது வைக்க செய்ய செய்ய உங்களுக்கு அன்றைக்கி மாமிசங்கள் கூடாதுங்க. இது செஞ்சு போட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 9 ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. இது மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த சண்டை பிரச்சனைகள்ன்றது விலைக்கு கொடுக்குங்க. புரியுதுங்களா? எங்கேயோ கங்கைக்கு போகும்போது அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் போட்டு வந்துடலாங்க. அந்த விளக்காகட்டுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் புது அகல் விளக்கு வைக்கணும், புது சீட்டு தான் வைக்கணுங்க. அதை எடுத்து ஓரம் கட்டி ஒரு கேரி பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. எங்கே நதிக்கரைகளில் போனீங்கன்னா அதை வந்து விட்டு போட்டு வந்துடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.